ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் ஒரு இன்சிடெண்ட்டு மடத்தில் நடக்கிறது. Periyava சந்நிதிக்கு வந்து ஒரு செட் ஆஃப் பக்தர்கள் கூச்சல் குழப்பம். சாதாரணமாக அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறவா இவா கிட்ட வரும்போது மகாபெரியவாளுக்கு கைங்கரியம் என்ற சிப்பந்திகளில் ஒருத்தர் கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளில் பேசிடுறார். நம்ம பார்க்குறோம்ல, சில இடத்துல கோவிலுக்கு வந்து இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கல, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா, அதானே ஒன்று கேட்ப. அந்த சமயத்தில் அவளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வேறு வழி தெரியாத அவளுக்கு. சில இடத்துல ரிஜிட்டாக தான் இருக்கணும், சில இடத்துல ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கணும். அந்த அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் இருந்தால்தான் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு ரேஷன்களில் க்யூவில் நிற்கும்போது கொஞ்சம் சலசலப்பட மெதுவாக வாங்கோ, ஒருத்தர் மேலே ஒருத்தர் இடிச்சுக்காதீங்க அப்படின்னு சொன்னால் வேலைக்கு ஆகாது. அங்கே சத்தம் போடணும், அப்போ தான் அந்த கூட்டம் கண்ட்ரோல் ஆகும். அதுபோல் தான் இங்கே ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக சத்தம் போட்டிருக்க. mahaperiyava அந்த சத்தம் போட்ட ஆசாமி பக்தர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். சிவனை பற்றி சொன்ன சொன்னார், சிவனை பற்றி சொன்னார். நீ சொன்னியே சிவன் சர்ப்பத்தை சுத்தின்னு இருக்காருன்னு சொன்ன, சர்ப்பம் மனுஷால கடிச்சிடும். அக்னியை வச்சுன்னு இருக்காருன்னு சொன்ன, அக்னி எதாக இருந்தாலும் பஸ்பம் பண்ணிடும், பஸ்பமாக்கிடும். காலுக்கு கீழே அபஸ்மாரம் என்கிற முயலகனை மிதிச்சுன்னு இருக்காருன்னு சொன்னேன். அந்த அபஸ்மாரம் என்ன பண்ணும், மனுஷனுடைய நிலையை மனுஷனுடைய அந்த நிலையை நிலகொலையை வச்சிடும். இவை எல்லாமே ஆபத்தானவை. நம்ம கவனிங்கோ, Periyava சொல்கிறார், அக்னியை வச்சுட்டுருக்கார், பாம்பு வச்சுட்டுருக்கார், அபஸ்மாரத்தை மிதிச்சுருக்கார், சுற்றிலும் பூத பிசாசங்கள். இவ்வளவு விஷயத்தை சிவபெருமான் ஏன் வச்சுருக்கார் அப்படின்னா, இதெல்லாம் வெளியில் விட்டால் என்ன ஆகும்? பாம்பு யாரையோ கடிச்சிடும், அபஸ்மாரம் யாரையோ நிலகுலைய வச்சுடும், அக்னி சில பேரை பஸ்பம் பண்ணிடும், பூதம் பிசாசங்கள் சொல்ல தேவையில்லை. ஒரு பூதம் பேயில என்ன பண்ணும்? நம்ம நிறைய படிச்சிருக்கோம். இத்தனை விஷயத்தை mahaperiyava சொல்லிட்டு இவற்றையெல்லாம் அந்த சிவபெருமான் தன்னோட பக்கத்திலே வச்சுருக்கார், தன்கிட்ட வச்சுருக்கார், தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுருக்கார். தான் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் இவை அத்தனையையும் கூட கூட்டிகிட்டே போகிறார். இதெல்லாம் வெளியில் விட்டால் என்னாகும் யோசிச்சுப்பார். அதனால தான் தன்கிட்டேயே வச்சுருக்கார் அப்படின்னு mahaperiyava அவர்கிட்ட சொல்கிறார். அவர் விஷயம் புரிஞ்சு போய் மகாபெரிவாட்ட மன்னிப்பு கேட்கிறார். உங்களுக்கு புரியறத mahaperiyava என்ன சொல்ல வரான்னு? இவெல்லாம் சத்தம் போடுறாளே, இவாளெல்லாம் Periyava ஏன் பக்கத்தில் வச்சுட்டுருக்கா, இவாளை பற்றி தெரிஞ்சுட்டே ஏன் Periyava பக்கத்தில் வச்சுட்டுருக்கான்னு இவாளெல்லாம் சத்தம் போட்டா இல்லையா? mahaperiyava சொல்கிறா, சிவபெருமான் இது போன்ற விஷயங்களை தன்கிட்ட வச்சுருக்காருங்கிறத Periyava ஏன் சொல்கிறான்னா, அது போல் இவாளையெல்லாம் நான் என் பக்கத்திலே வச்சுட்டுருக்கேன், இவாளெல்லாம் நான் வெளியில் விட்டுறதில்ல, என் பக்கத்திலே வச்சுட்டுருக்கேன் அப்படிங்கிறது போல் mahaperiyava சொல்கிறார். பாருங்கோ, எப்படிப்பட்ட ஒரு கேள்வி வந்தாலுமே, எப்படிப்பட்ட ஒரு சிறுசிறுப்பு வந்தாலுமே அதற்கான காரணத்தை mahaperiyava எப்படி சொல்கிறார் பாருங்க. என்னத்தான் தன்கிட்ட பணிபுரியக்கூடிய ஒருத்தர் சத்தம் போட்டாலுமே கோபப்பட்டாலுமே அவர் பண்ணினது கரெக்டு தான், அவர் சரியான இடத்துல தான் இருக்கார், அவர் இந்த இடத்துல இருக்கிறது நியாயம்தான் அப்படிங்கிறது போல mahaperiyava உணர்த்துகிறார். இப்போ நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறத நம்ம தான் பிரித்து பார்க்குறோம். புரியுதா உங்களுக்கு? இப்போ யாருன்னு நம்ம வீட்டு வாசலுக்கு வந்து ஒருத்தன் காலிங் பெல் அடிக்கிறான். நமக்கு பிடிக்காதவன், நாம் அவனை கெட்டவன் நினச்சிட்டு இருக்கோம், கெட்டவன் நினச்சிட்டு இருக்கோம். அவன் நம்ம வீட்டுக்குள்ளே வரபோது நம்ம என்ன சொல்லுவோம், இல்லைடா நான் ஆஃபீஸ் கிளம்பணும், இப்போ எனக்கு டைம் எடுத்து எனக்கு மீட்டிங் இருக்குது, இன்னொரு நாள் பார்க்கலான்னு அனுப்பிச்சுடுவோம். ஒரு மகானுடைய சந்நிதியில் நல்லவன் மட்டும்தான் வர முடியும்னு கிடையாது, கெட்டவர்களும் வரலாம், துஷ்டர்களும் வரலாம், சகலவிதமான அன்பர்களும் வரலாம். ஒரு மகானோட சந்நிதியில் ஒரு கோவிலில் மட்டும்தான் இவர்கள் அத்தனை பேருக்கும் அனுமதி உண்டு. என்ன காரணம்? இறைவனோ mahaperiyava போன்ற மகான்களும் கருணையை போதிக்கக்கூடியவர்கள். எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் மனசுக்குள்ள புகுந்து அவர்களை மாற்றக்கூடியவர்கள். ஒரு கெட்டவன் காலம் முழுக்க கெட்டவனாகவே இருப்பானா?
சொல்லுங்க? காலம் முழுக்க அப்படியே இருப்பானா? இல்லை. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வருது, அவன் நல்லவனாக மாற வேண்டிய ஒரு வேலை வருதுன்னா மாறிடுவான். அதற்கு என்ன காரணமாக இருக்கும்? ஆன்மீகம் காரணமாக இருக்கும், பக்தி காரணமாக இருக்கும், ஒரு குருவனுடைய கிருபை காரணமாக இருக்கும். இந்த இடத்துல யார் சத்தம் போட்டாலும், வரக்கூடிய பக்தர்கள் சத்தம் போட்டாலும், மகாபெரியவாட்ட பணிபுரியக்கூடிய சிப்பந்தியே சத்தம் போட்டாலும், Periyava அத்தனை பேரையும் அரவணைச்சு போய் அவர்கள் செய்வதில் உள்ள அந்த நியாயத்தை mahaperiyava பக்குவமாக மற்றவர்களுக்கு உணர்த்துகிறார். அதனால தான் மகா பெரியவான்னு வரும். இல்லைன்னா மகா பெரியவான்னு சொல்லுவோமா? எத்தனையோ மகான்கள் இந்த தேசத்தில் வாழ்ந்தாலே, எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எத்தனையோ மகான்களை பற்றி நம்ம பார்க்கிறோமே. ஜெயா தொலைக்காட்சியில் குருவே சரணம் அப்படிங்கிற தலைப்பில் மகான்களை பற்றி ஒரு நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமாக வந்துட்டுருக்கு. தொடர்ந்து பேசின்னு இருக்கேன். ஒரு தடவை பேசுகிற மகன் திரும்ப வரமாட்டார் மூணு நாலு வருஷமாக. அப்படின்னா இந்த தேசத்தில் எத்தனை மகான்கள் அவதாரம் பண்ணியிருக்கா? எவ்வளோ ஆச்சரியமான விஷயம் பாருங்க. இத்தனை மகான்கள் இந்த தேசத்தில் அவதாரம் பண்ணினது எதற்காக அப்படின்னா, இவை அத்தனையும் நமக்கு நல்லனவற்றை போதிப்பதற்காக, வாழுகின்ற வழியை வெகு சுலபமாக நமக்கு உணர்த்துவதற்காக, அதுக்காக தான் அவதாரம் பண்ணினான். அதுபோலத்தான் mahaperiyava எந்த காலத்திலையும் கோபப்படாமல் பொறுமையோடு இருந்து பக்தர்கள் உட்பட சிப்பந்திகள் உட்பட அத்தனை பேரையும் அணுகி வாழ்ந்தார்னா அவர் தான் mahaperiyava. நாளை நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.